அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். இப்போ நம்ம எங்க போக போறோம்?
எங்கே போக போகிறோம் அப்படின்னா, சென்னையிலிருந்து திருத்தணி போகும் வழியில் வந்து பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் அப்படின்னு ஒரு கிராமத்தில் பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது. இந்த பெருமாள் கோயில் வந்து என்ன விசேஷம் அப்படின்னா, இங்கே இருக்கிற சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மக்கள் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி போய் வந்து பெருமாளை தரிசித்து வர முடியாதவங்க இங்கே இந்த குன்னத்தூர் குன்றில் இருக்கிற பெருமாளை போய் சந்தித்து வந்தால் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி வெங்கடாச்சலபதியை சந்தித்து என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு ஊர் மக்களாலும் சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற மக்களாலும் நம்பப்படுது. நாம் இப்போது அந்த மலையை தான் வந்து நாம் வந்து இப்போ வந்து ஏறி பார்க்க போகிறோம். குன்னத்தூர் கல்யாண பெருமாள் கோயிலோட அடிவாரத்தில் இருக்கும், இந்த குன்றோட அடிவாரத்தில் இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த படிக்கட்டு ஏறும் வழி. இங்கே பாருங்கள், அது இருக்குது. நாம் இப்போ வந்து படி ஏறி போகலாம்.
ஓம் நமோ நாராயணாய நமக.
வாங்க போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
கோவிந்தா.
இது பெருமாள் வடிவுடைய சிற்பம்.
இங்கே வந்து இப்போ சில நாட்களாக மழை வந்து வந்துட்டு இருக்குது. காற்று மழையும் வந்ததால் வந்து பார்த்திங்கன்னா அந்த படிக்கட்டுலாம் ஃபுல்லாக வந்து இந்த இலை சருகுகள் வந்து அதிகமாக இருக்குது.
இதுனா கொஞ்சம் கண்டென்ட் கிடைக்கும் போல. இப்படி போனேன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு திருப்பதி மலை ஏறுற மாதிரி இருக்கும்.
படிகள் வந்து கொஞ்சம் செங்குத்தாக இருக்கிறதுனால கொஞ்சம் படி ஏறி செல்றது வந்து சிரமமாக இருக்குது. வெயில் நேரன்றதுனால இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக சோர்வடைய வைக்குது.
பரவாயில்ல. ஆமாம், அங்கே பெரியவர் ஒருத்தர் போய்ங்கிறாரு பாருங்க. ஆனால் அவர் எப்படி இவ்வளோ வேகம் போகிறாருன்னு தெரில.
பொதுவாக இந்த மாதிரி மலை கோயில்கள் இல்லை இந்த குன்று மேலே இருக்கும் கோயில்கள் வந்து நடந்து போகும்போது பார்த்திங்கன்னா இயற்கையான காற்றை வந்து சுவாசிக்க முடியுது.
மூச்சு பயிற்சி தனியாக செய்யணும். இந்த மாதிரி மலையெல்லாம் ஏறி வந்தீங்கனாலே தானாக மூச்சு வாங்கும்.
ஆமாம் தான், ஆமாம், அதுவே நமக்கு வந்து ஒரு சிறப்பான மூச்சு பயிற்சியாக இருக்குது.
ஆமாம், தண்ணி மட்டும் குடித்தா போதும். 2 இட்லி 4 வடை 10
மனசுல ஒரு அமைதி கிடைக்குது.
எக்கச்சக்கமான கலோரிஸை வந்து எரிக்கும், உடலை வந்து சிறப்பாக வச்சுருக்கோம்.
நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிற மூச்சு வாங்குது.
தேவைப்படும் போது இது போன்ற சிறு சிறு ஓய்வுகள் எடுப்பதில் தவறில்லை. நம்ம வந்து திரும்பவும் அந்த மலையேற்றத்தை வந்து ஆரம்பிக்க போகிறோம். வாங்க.
முடியல, வாங்க போகலாம் நண்பர்களே.
நண்பர்களை, வந்து விட்டோம். மிக அருகாமையில் வந்து விட்டோம். கோவில் கோபுரம் தெரியுதா நண்பர்களே?
வாங்க வாங்க, பின்தொடரே வந்து கொண்டிருக்கிறோம்.
குன்றிற்கு மேலே இது வந்து குன்றின் மேலே இருக்கும் திருமண பெருமாள் ஆலயம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அங்கே பாருங்கள், திருமலை திருமால் பெருமாள் திருமண பெருமாள் ஆலயம் அப்படின்னு போட்டிருக்கு.
திருமலை திருமண பெருமாள் ஆலயம்.
அங்கே வந்து நம்ம திருப்பதி போய் சென்று திருமாலை பார்க்க முடியாதவங்க இங்கே பெருமாளை சந்தித்து தரிசனம். வாங்க, கோயிலை சுற்றி என்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இங்கே வந்து ஆலப்பழம் வந்து நிறைய பழுத்திருக்கு. இது வந்து இங்கே மலையில் இருக்கிற பறவைகளுக்கு வந்து உணவாக இருக்கும். இங்கே பாருங்கள், அத்திப்பழம் போலவே தான் இருக்கும் இந்த ஆலப்பழமும்.
என்ன இது?
இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இதை வந்து பறவைகள் வந்து ரொம்பவும் விரும்பி சாப்பிடும்.
நண்பா நண்பா,
அது வந்து அப்படி இல்லை.
என்னடா ஜெய் ஸ்ரீராம் காணவில்லை என்று நினைத்திருந்தேன். நண்பர்களே, ஜெய் ஸ்ரீராம் ஆகிவிட்டார்கள்.
பாருங்க, இங்கே ஒரு குரங்கு உட்காந்துருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அரிய வகை குரங்கு.
இதுதான் இது. ஐயோ பாருங்க, இந்த வியூ பாயிண்ட் வந்து அருமையாக இருக்குது. பக்கத்தில் ஒரு ஏரி ஒன்று இருக்குது. சுற்றிலும் இருக்கிற அந்த மலைகளும் கீழே இருக்கிற ஏரியும் மற்றும் வயல்வெளிகளும் வந்து சிறப்பாக இருக்குது. ஒரு இயற்கை கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. மேலே மட்டும் மலைக்கு மேலே நல்லா சமதளமாக உருவாக்கி சரியாக பண்ணியிருக்காங்க. கோயில் சிறியதாக இருந்தாலும் உள்ளே இருக்கும் அந்த பெருமாளின் அருள் வந்து மிக மிக பெரியதாக உள்ளது. அவர் அப்படிதான் சில நேரங்களில் இப்படிலாம் பண்ணுவார்.
நல்ல வேலை
நண்பர்களே, திருமண பெருமாளை தரிசனம் செய்து விட்டோம். அடுத்த மலையை நோக்கி நம்மளுடைய பயணம்.
பயணத்தை தொடங்க போகிறோம். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, திருத்தணியிலேருந்து சோளிங்கர் போகிற வழியில் கேஜி கண்டிகை அப்படின்ற ஒரு கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா சித்தேஸ்வரர் அப்படின்ற ஒரு ஈஸ்வரர் ஆலயம் வந்து மலைக்கு மேலே இருக்குது. அருகில் வந்து பஞ்சமுக ஆஞ்சநேயர் வந்து 39 அடிகள் உயரத்தில் வந்து பஞ்சமுக ஆஞ்சநேயர் வந்து பிரம்மாண்டமாக வந்து இருக்கார். அந்த பிரம்மாண்ட ஆஞ்சநேயரையும் சித்தேஸ்வரரையும் தரிசனம் பண்ண தான் நம்ம இந்த மலை கோயிலுக்கு வந்திருக்கோம்.
வந்திருக்கோம்.
இது ரொம்ப பிரம்மாண்டமான மலை இல்லை, அதாவது வந்து ஒரு மீடியமான மலை தான் இது. இப்போ வந்து இந்த மலைக்கு போகிறதுக்கு இரு வழிகள் வந்து இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டுகள் வந்து போகும் வழி ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து வாகனங்கள் போகிற மாதிரி வழி இருக்குது. நாம் வந்து வாகனங்கள் போகிற வழியில தான் வந்து போக போகிறோம். இந்த பயணம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
Yourself first. Don't let somebody take your time and your worth. Just focus on yourself first. Don't let somebody take your time and your worth. Just focus on yourself first.
பார்த்தீங்கன்னா இங்கே பாதி வழியில் மேலே வந்து பிரம்மாண்ட பஞ்சமுக ஆஞ்சநேயர் சிலை வந்து இருக்குது.
பார்க்க வந்துட்டோம்.
பின்னாடி இங்கே பார்த்தா தெரியும், 39 அடி உயர பிரம்மாண்ட ஆஞ்சநேயர் சிலை.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.
நீங்கள் எத்தனையோ பிரம்மாண்ட ஆஞ்சநேயர் சிலைகளை வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஞ்சநேயர் சிலை வந்து பார்க்கும் போதே வந்து மெய் மறக்க வைக்கும் அந்த அளவுக்கான ஒரு சிற்ப வடிவமைப்பு வந்து பண்ணியிருக்காங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு வடிவமைப்பில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி மிகவும் சிறப்பாக வந்து பண்ணியிருக்காங்க. முகங்கள் ஒவ்வொன்றும் வந்து அற்புதமாக வந்து செதுக்கி எடுத்திருக்காங்க.
அதுவும் இந்த பிரம்மாண்டத்தை பார்க்க வந்து பல கோடி கண்கள் வேண்டும், அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் வந்து இருக்குது. சிறப்பினாலும் சிறப்பு. அனுமர் வாலில் ஒரு பெல் ஒன்று மாட்டியிருக்காங்க.
மணி
மணி சத்தம் மிகவும் அருமையாக இருக்குது. முன்புறம் மட்டும் இல்லை, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அனுமரோட சிலையோட பின்புறமும் வந்து செதுக்கு செதுக்குன்னு செதுக்கியிருக்காங்க.
அப்படியே அப்படியே நில்லு, அப்படியே எட்டி பாரு.
பிரம்மாண்டத்தின் உச்சமாக இருக்குது.
வாங்க போகலாம், மேலே போகலாம். இது ஆர்டர் வந்து பயமாக இருக்குது,
சிறப்பினாலும் சிறப்பாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இங்கேருந்து வந்து ஓரளவுக்கு அந்த வியூ பாயிண்ட்டையும் வந்து பார்க்க முடியுது. சிறப்பாக இருக்குது. இதுக்கு மேலே என்ன இருக்குதுன்னு சொல்லி அடுத்து நம்ம வந்து போய் பார்ப்போம். சிறப்பாக சொல்கிறாங்க. சித்தேஸ்வரர் வந்து உள்ளதான் இருக்காரு.
இவருடைய முகத்தில் வந்து ஒரு கவலை தெரியுது, சித்தேஸ்வரர் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு. இவர் முகத்தில் கொஞ்சம் தேஜஸ் கம்மியாக தெரியுது.
இங்கே பாருங்க, செம்மஞ்சன கோணை அப்படின்னு ஒரு பேரும் வந்து இங்கே இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா மேலே ஏதோ சுனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது போல். நாங்கள் வர வழியில் பார்த்தோம், ஒரு பைப் ஒன்று வந்துட்டு இருக்கு தண்ணீருக்கு தேவைக்காக. அது என்னன்னு போய் பார்ப்போம். மேலே சுனை இருக்கா என்னன்றதை நம்ம போய் அடுத்ததாக பார்ப்போம்.
பயமாக இருக்குது. புலி, பாம்பு, குரங்குலாம் இருக்குமா?
புலி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, குரங்குகள் வந்து நிறையவே இருக்கும், பாம்புகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே அப்படிங்களா? ஐயோ இங்கே பாருங்களேன், காடோட மோசமாக இருக்குது உள்ளே போகும்போது.
காடோட மோசமாக இல்லை, இதுக்கு காடு தான்.
இது காடு தானே அது? வாங்க போயிட்டு தேடுவோம்.
நண்பர் இப்படி தான் திடீர்னு காமெடி பண்ணுவார், கண்டுக்காதீங்க.
வாங்க போகலாம். பின்னாடி ஒரு நண்பர் வர்றாரு, முடியுதா இல்லையான்னு தெரில.
பாருங்க, இதான் நம்ம வந்த பாதை. இந்த பாதையை கடந்து இப்போ மேலே அந்த சுனையை தேடி நம்ம போயிட்டு இருக்கோம். முன்னாடி நண்பர்கள் அதற்கான வேட்டையில் இறங்கிட்டாங்க. சுனையை கண்டுபிடிச்சிட்டோங்க.
சுனை இல்லைங்க, இங்கே வந்து ஒரு மலையில் வந்து ஒரு கிணறு வந்து நீர் தேவையை பூர்த்தி பண்ண ஒரு கிணறு ஒன்று வெட்டி வச்சுருக்காங்க.
போதும் விடுங்க.
நாம் வந்து மலையில் பொதுவாக சுனைகள் தானே பார்த்துருக்கோம், அதனால் சுனை இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் சுனை இல்லை, இங்கே வந்து ஒரு கிணறு தான் வெட்டி வச்சுருக்காங்க.
மோட்ரு போட்டிருக்காங்க பாருங்க நண்பா, தண்ணீர் தேவைக்காக.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பாருங்க நண்பர்களே,
கிணறு நோண்டியிருக்காங்க. முக்தேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ண முடியல. பட் கோயில் பிரகாரத்தை வந்து சுற்றி ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து சுனை இருக்கலான்ட்டு போய் ட்ரை பண்ணி பார்த்தோம். ஆனால் சுனை அங்கே இல்லை, கிணறு தான் விட்டுருக்காங்க. கிணறுலேருந்து தண்ணி வந்து இங்கே எடுத்திருக்காங்க. நல்லபடியாக வந்து ஆஞ்சநேயரை பார்த்துட்டோம். மற்றும் வந்து சிவன் கோயிலையும் பார்த்துட்டோம். அந்த மாதிரி இந்த மலையை சுற்றி வந்து ரொம்பவும் அருமையாக இருக்குது. ஒரு மாதிரி சிறப்பாக இருக்குது, மன நிறைவாக இருக்குது.
சோளிங்கர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்க ஸ்ரீ அகஸ்தியர் திருக்கோவிலுக்கு தாங்க இப்போ நம்ம வந்திருக்கோம்.
ஆமாம், இது வந்து ஒரு சிறு மலையின் மேலே இருக்கிற மலைக்கோயில். மேலே வந்து போகிறதுக்கு வாகனங்கள் போகிறதுக்கான வழி வந்து இருக்குது. நம்ம அது மேலே தான் இப்போ போக போகிறோம். இங்கே வந்து மலை அடிவாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பாறையில் செதுக்கப்பட்ட ஆஞ்சநேயர் உருவம் ஒன்று இருக்குது. அதை பாருங்கள். அது இல்லாமல் அந்த பக்கம் வந்து ஒரு குளம் ஒன்று இருக்குது. தெரியுதான்னு சரியாக தெரியல. அந்த பக்கம் ஒரு குளம் ஒன்று இருக்குது. இப்போ நாம் வந்து
பயணத்தை தொடரலாமா?
தொடரலாம் வாங்க.
வாங்க, பயணத்தை தொடரலாம்.
இந்த மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா சோளிங்கர் மலை தெரியுதுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா என் விரலுக்கு நேராக எதுக்க உள்ள மலை தாங்க சோளிங்கர் மலை. அந்த சோளிங்கர் மலையில் பார்த்தீங்கன்னா பெருமாள், அந்த சோளிங்கர் மலை தெரியுது பார்த்தீங்களா? அதுதாங்க சோளிங்கர் பெருமாள் மலை. இப்பொழுது நம்ம நண்பர்கள் பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வியூ பாயிண்ட் நல்லா இருக்குங்க. நம்ம நண்பர்கள் மேலே வந்துட்டாங்க.
பாதை மிகவும் கடினமாக உள்ளது.
அவ்வளோதாங்க, நம்ம கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ மேலே போய் கோயிலை ஸ்ரீ அகஸ்தியர் சுவாமியை தரிசனம் பண்ணுவோம். வாருங்கள், மேலே செல்வோம். கோயில் அகஸ்தீஸ்வரர் அன்னை பூரணி, அன்னபூரணி. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது அன்னபூரணி தாயார். ஹலோ நண்பர்களே, நம்ம வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அகஸ்தீஸ்வரரையும் அன்னபூர்ணி தாயாரையும் தரிசனம் மேற்கொண்டுட்டோம். அந்த தரிசனம் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா மீண்டும் நம்ம வந்து அடுத்த ஒரு சந்திப்பு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நல்ல ஊரும்
4 பேரும்
4 பேரும்.
சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் அண்ட் கமெண்ட் கண்டிப்பாக போட்டுருங்க.
பண்ணிடுங்க. நன்றி.